Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? ஸோ நம்ம கல்விங்கிற தலைப்பு கீழே ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்தாச்சு. அதுல ஒரு 200+ வேர்ட்ஸ் கொடுத்துருப்பேன். இந்த வீடியோல ஒரு 100+ வேர்ட்ஸ் பார்க்கலாம். சரியா? ஸோ இந்த 300 வேர்ட்ஸும் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உமன்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே. ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தமிழ் புக் அண்ட் சயின்ஸ் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள் ஃபுல்லா படிச்சு முடிச்சிட்டோம். pdf வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. பாருங்க, பெஞ்ச் மார்க். பெஞ்ச் மார்க் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அளவுகோல் அல்லது திறன் அளவு. ஓகேவா? அதாவது ஒரு ஸ்டாண்டர்ட். அந்த ஸ்டாண்டர்டை வச்சு என்ன செய்வாங்கன்னா நம்மளுடைய கெப்பாபிலிட்டிஸ் எல்லாத்தையும் வந்து மதிப்பிடுவாங்க. சரியா? என்ரிச்மெண்ட் அப்படின்னா செறிவூட்டல் அல்லது வளப்படுத்துதல். இன்க்ளூசன் அப்படின்னா சேர்த்தல் அல்லது உள்ளடக்குதல். நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மீனிங் தான் இன்க்ளூஷன் அப்படிங்கிறதுக்கும். சரியா? இன்டர்வென்ஷன் அப்படின்னா தலையீடு அல்லது இடையீடு. ஓகேவா? அதாவது குறுக்க வந்து பேசுறது. ஓகேவா? அதான் இன்டர்வென்ஷன். ப்ரொஃபிஷியன்சி அப்படின்னா தேர்ச்சி அல்லது அறிவு திறமை. அலைன்மெண்ட் வரிசை அல்லது கருத்து ஒருமைப்பாடு. புல்லியிங் அப்படின்னா கேலி செய்தல் அல்லது கொடுமைப்படுத்துதல். நம்ம வந்து காலேஜில் ரேகிங் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஃப்ரெஷர்ஸ் வந்து புதுசாக காலேஜுக்கு வந்தாங்கன்னா சீனியர்ஸ் எல்லாம் சேர்ந்து ரேக் பண்ணுவாங்க அப்படின்னு. அது நிறையா காலேஜில் வந்து தப்புன்னு சொல்லியாச்சு. உள்ளுக்கு போகும்போதே ரேக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைன் வாங்கிடுவாங்க. ஓகேவா? பட் இருந்தாலும் இன்னும் நிறைய காலேஜில் நடந்துட்டு தான் இருக்கு. ரீசெண்டாக கூட ஒரு நியூஸ் வந்துச்சு. ஒரு 17 இயர்ஸ் பையன் வந்து ரேகிங்னால வந்து அவங்க அம்மா அப்பா முன்னாடியே மேலே மாடியிலேருந்து கீழே குதிச்சு இறந்துட்டான் அப்படின்ட்டு. ஸோ ரேகிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். நீங்கள் சின்ன வயசுல இருந்தே உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருங்க. இந்த மாதிரி யாராவது பண்ணாங்கன்னா உடனே வந்து பேரண்ட்ஸ்ட்ட அல்லது டீச்சர்ஸ்ட்ட சொல்லிடணும். அதுக்காக கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்தே உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருங்க. ஓகேவா? கெரியர் அப்படின்னா தொழில். கம்ப்ளைண்ட் குற்றச்சாட்டு அல்லது புகார். கவுன்சிலிங் அப்படின்னா ஆலோசனை வழங்குதல். அதாவது காலேஜ்ல வந்து ஏதாவது ஒரு பையன் அல்லது பொண்ணு வந்து ரொம்ப சேட்டை பண்றாங்க, சொன்னதே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லயுமே கவுன்சிலிங் கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஸ்டாஃப் இருப்பாங்க. ஓகேவா? அவங்க வந்து சைக்காலஜி படிச்சவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்டை கொண்டு போய் விட்டுட்டு வந்து கவுன்சிலிங் கொடுங்கன்னு அனுப்பி விட்டுருவாங்க. உங்க காலேஜ்ல அப்படி இருக்குமான்னு தெரியல. நான் படிச்ச காலேஜ்ல இந்த மாதிரி வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே கவுன்சிலிங் கொடுக்கறதுக்குன்னு தனியா ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ கவுன்சிலிங் அப்படின்னா ஆலோசனை வழங்குதல். ஸ்கூல் டிராப் அவுட் அதாவது பள்ளி இடைநிற்றல். நல்லா ஸ்கூலுக்கு வந்துட்டே இருப்பாங்க, திடீர்னு வந்து வரமாட்டாங்க. 9த்துக்கு அடுத்து வரமாட்டாங்க, 8த்துக்கு அடுத்து வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு ப்ராப்ளம் இருக்கும். இப்போ நம்மளுடைய கவர்மெண்ட்ல வந்து 8th வரை ஆல் பாஸ் இல்லையா, அதனால வந்து இடைநிற்றல் வந்து 0 அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா கூட பார்த்தோம். ஸோ ஸ்கூல் டிராப் அவுட் அப்படின்னா பள்ளி இடைநிற்றல். என்டோர்ஸ்மெண்ட் அப்படின்னா ஒப்புதல். கிராஜுவேட் பட்டதாரி. மென்டார் அப்படின்னா வழிகாட்டி. ஓகே, ப்ரொஃபிஷியன்ட் திறமை வாய்ந்த.
ப்ராஜெக்ட் பேஸ்டு லேர்னிங் அப்படின்னா திட்ட அடிப்படையிலான கற்றல். ரீசஸ் அப்படின்னா இடைவேளை, இன்டர்வல்னு சொல்றோம் இல்லையா? முன்னாடிலாம் வந்து ஸ்கூல்லையுமே ரீசஸ் அப்படின்ற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ரெமெடியல் ப்ரோக்ராம் அப்படின்னா சீரமைப்பு அல்லது தீர்வு திட்டம். ஒரு பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து எப்படி சரி பண்றது, இதுக்கு என்ன ரெமெடி அப்படின்னு கேட்பாங்க. ரெமெடினா அது எப்படி சரி பண்றது, பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி. சரியா? ஸோ ரெமெடியல் ப்ரோக்ராம் அப்படின்னா சீரமைப்பு திட்டம் அல்லது தீர்வு திட்டம். ஓகே, சஸ்பென்ஷன் நம்மளுக்கு தெரியும், இடைநீக்கம் அல்லது நிறுத்தி வைத்தல். டிரான்சிஷன் அப்படின்னா மாற்றம், சேஞ்ச் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா, மாற்றம், அதே தான் டிரான்சிஷன். ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் அப்படின்னா முழுமையான வளர்ச்சி. ஸ்கூலோட ஆடுல பாத்தீங்கன்னா தெரியும், உங்க பிள்ளைங்களோட ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட்டுக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா முழுமையான வளர்ச்சி. அதாவது எல்லா துறைகள்லையும் உங்க பிள்ளைங்களோட படிப்பு மட்டும் இல்லாம விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயுமே வந்து உங்க பிள்ளைங்களுடைய வளர்ச்சிக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸ்கெஃபோல்டிங். ஸ்கெஃபோல்டிங் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம கட்டடம் கட்டும் போது பார்த்திருப்போம், சாரம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது என்னதுன்னா சிமெண்ட் வந்து நல்லா பிடிச்சு நிக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கட்டையை வச்சு ஃபுல்லா கட்டி அதை வச்சு அதுக்குள்ளதான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சிமெண்ட் எல்லாம் ஊத்தி எல்லாம் பண்ணுவாங்க. அந்த சிமெண்ட் நல்லா காஞ்சி நல்லா டைட் ஆனதுக்கு அப்புறம் அந்த கட்டையெல்லாம் எடுத்துருவாங்க. நீங்க பாத்திருப்பீங்க, எப்பவுமே வந்து எங்க பில்டிங் ஒர்க் நடந்தாலும் வந்து சாரம் போடுறதுன்னு சொல்லிட்டு சாரம் கட்டுறதுன்னு ஃபுல்லா அந்த கட்டைகள்லாம் வச்சிருப்பாங்க. அதுக்கு பேரு தான் வந்து ஸ்கெஃபோல்டிங். இங்க எதுக்கு வருது அப்படின்னா, ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து புதுசா ஒரு சப்ஜெக்டை சொல்லி கொடுக்கும் போது இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு சம்மு சொல்லி தராங்க அப்படின்னா அதை ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருந்து கடைசி ஆன்சர் வர்ற வரை சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்க, ஈஸியான ஸ்டெப் எல்லாம் வந்து ஸ்டூடெண்டே பண்ண சொல்லுவாங்க. ஒரு 2-3 சம் பழகுனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, மொத்த சம்மையும் நீங்களே பண்ணிருங்கன்னு விட்டுருவாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து ஸ்கெஃபோல்டிங் டெக்னிக். ஓகே, அதாவது கொஞ்ச நேரம் ஆதரவு கொடுப்பாங்க. எவ்வளவு நேரம் அந்த ஸ்டூடெண்ட் வந்து அதை ஃபுல்லா புரிஞ்சுக்கிற வரையும். புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதை அவங்களே படிச்சுக்கிட வேண்டியதான். ஓகேவா? ஸோ அதுதான் ஸ்கெஃபோல்டிங், தற்காலிக ஆதரவு. குரோத் மைண்ட் செட் அப்படின்னா வளர்ச்சி மனப்பான்மை. எக்ஸ்க்ளூஷன் அப்படின்னா விலக்குதல் அல்லது நீக்குதல். ஓகே, எக்ஸ்கர்சன் இது நம்ம வந்து ஸ்கூல் டைம்ல போயிருப்போம், இன்ப உலா அல்லது சுற்றுலா. ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நம்ம போவோம் பாத்தீங்களா, ஸ்கூல்ல இருந்தே கூட்டு போவாங்க, அதுதான் வந்து எக்ஸ்கர்சன். ஓகே, அடுத்து எக்ஸிபிட். எக்ஸிபிட்னா என்ன அர்த்தம்னா காண்பி. Go and exhibit your talent அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா போய் உன் டேலண்ட் என்னன்னு காட்டு. ஓகேவா? ஸோ எக்ஸிபிட் அப்படின்னா காண்பித்தல். எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னா என்னதுன்னா இருப்பு அல்லது வாழ்தல். நம்ம இந்த உலகத்துல வாழ்றோம் பாத்தீங்களா, அதுதான் நம்மளுடைய எக்ஸிஸ்டன்ஸ். எக்ஸ்பிளிசிட்லி அப்படின்னா வெளிப்படையாக. ஓகே, எக்ஸ்டென்ஷன் அப்படின்னா நீட்டிப்பு அல்லது விரிவாக்கம்.
ரோல் மாடல் அப்படின்னா முன்மாதிரி. சானிடேஷன் சுகாதாரம். ஆட்டிடியூட் அப்படின்னா அணுகுமுறை. பை லிட்ரஸி இரு மொழி திறன். ஓகே, கேஸ் ஸ்டடி அப்படின்னா வழக்கு ஆய்வு. சங்கிங் அப்படின்னா துண்டித்தல். ஓகே, சங்க் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சின்ன சின்ன பகுதின்னு அர்த்தம். ஒரு விஷயத்த நம்ம மொத்தமா பார்க்கும் போது மொத்தமா படிக்கணும், இப்போ ஒரு பெரிய லெசனா இருக்கு, படிக்கவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன செய்வோம், அதை சின்ன சின்ன பார்ட்டா பிடிச்சுக்கிடுவோம். கரெக்டா? இந்த ஹெட்டிங்கை ஃபர்ஸ்ட் படிச்சு முடிப்போம், அடுத்து இந்த ஹெட்டிங் சொல்லிட்டு நம்ம ஒரு பெரிய பகுதியை குட்டி குட்டியா வந்து பிரிச்சு படிக்கணும் பாத்தீங்களா? அதுக்கு பேர் தான் சங்கிங். ஓகேவா? சங்க் அப்படின்னா சின்ன சின்ன பகுதி, சங்கிங் அப்படின்னா ஒரு பெரிய பகுதியை துண்டித்தல், குட்டி குட்டியா பிரிச்சு படிக்கிறது. ஓகேவா? சோ இந்த சங்கிங் அப்படிங்கிறது வந்து ஒரு நினைவாற்றல் உத்தி. அடுத்து கார்லேஷன். கார்லேஷன் அப்படின்னா தொடர்பு. ஓகேவா? நம்மள காலேஜ்லாம் படிக்கும் போதே சொல்லுவாங்க, இந்த டாபிக் படிக்கும் போது அதையும் கார்லேட் பண்ணி படிங்க அப்படிம்பாங்க. ஸோ கார்லேட் பண்ணி படிக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சதும் இப்ப நம்ம படிக்கிறதுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும், அந்த தொடர்பை புரிந்து கொண்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? கன்சல்டன்ட் அப்படின்னா ஆலோசகர். ஃபாஸ்டர் கேர் வளர்ப்பு பராமரிப்பு. அதாவது இந்த டே கேர் அப்படின்லாம் இருக்கும் பாத்தீங்களா, குழந்தைங்களை வந்து கொஞ்ச நேரம் அங்க போய் விட்டுட்டு திரும்பி கூட்டு வருவாங்க, அதாவது பால்வாடின்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ அதுதான் ஃபாஸ்டர் கேர். டிஸ்லெக்சியா அப்படின்னா வாசிப்பு திறனின்மை, எழுத்து மயக்கம். ஓகேவா? ஸோ டிஸ்லெக்சியா இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து எழுத்துக்கள் வந்து கரெக்டா வந்து அவங்களுக்கு தெரியாது. ஓகேவா? அங்கங்க ஆடுற மாதிரி இருக்கும், அதை வந்து அவங்களால கரெக்டா ரீட் பண்ண முடியாது. அதை வந்து டிஸ்லெக்சியான்னு சொல்லுவாங்க. ஓகே, எஜுகேஷனல் சைக்காலஜிஸ்ட் அப்படின்னா கல்வி உளவியலாளர். எஃபெக்டிவ் பயனுள்ள, எலிஜிபிள் தகுதி உடைய, எலக்யூஷன் நம்ம ஸ்கூல்ல நடக்கும் இல்லையா பேச்சு போட்டி அப்படின்னு, அதுக்கு பேர் தான் எலோக்யூஷன் காம்படிஷன். ஓகேவா? சொற்பொழிவு. எலோக்யூவன்ஸ் அப்படின்னா பேச்சு திறன். எம்படட் அப்படின்னா உட்பொதிக்கப்பட்ட. எமோஷன் உணர்ச்சி அல்லது மனக்கிளர்ச்சி. என்சைக்ளோபீடியா அப்படின்னா கலை களஞ்சியம். என்கோடிங் குறியாக்கம். டீகோடிங் அப்படின்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் குறி விளக்கம். எபிக்ஸ் அப்படின்னா காவியங்கள், மகாபாரதம்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் எபிக். எத்திக்ஸ் அப்படின்னா நெறிமுறைகள். எக்ஸப்ஷன் அப்படின்னா விதி விலக்கு. எக்ஸ்கிளமேஷன் அப்படின்னா ஆச்சரியக்குறி. எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம். கிராஜுவேட் பட்டதாரி. நியூமரசி எண்ணியல். பொட்டன்ஷியலி சாத்தியமான. பர்செப்ஷன் உணர்தல் அல்லது காணக்கூடிய. பர்செப்ஷன் அப்படின்னா நம்ம பார்க்குற வந்து கோணம், நம்ம ஒரு விஷயத்த நம்ம எந்த ஆங்கிள் இருந்து எந்த கோணத்துல இருந்து பாக்குறோம் அப்படிங்கிறதையும் வந்து பர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ரிப்போர்ட் கார்டு தேர்ச்சி அறிக்கை. ரோட் லேர்னிங் அப்படின்னா மனப்பாடம் செய்தல். நம்ம படிக்கிறோம் இல்லையா ஸ்கூல் ஃபுல்லா, நம்ம படிக்கிற மெத்தட் வந்து ரோட் லேர்னிங் தான். ஓகே, ஸ்கில் டெவலப்மெண்ட் திறன் வளர்ச்சி. அக்காமடேஷன் தங்கும் இடம்.
அடாப்டிவ் பிஹேவியர் தகவமைப்பு நடத்தை. நம்ம வந்து குழந்தைங்களை போய் ஸ்கூல்ல விட்டோனையும் குழந்தைகள் வந்து எந்த அளவுக்கு அந்த ஸ்கூலோட என்விரான்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அடாப்டிவ் பிஹேவியர். ஓகே, அடிக்குவேட் போதுமான, டிஸ்மிசல் பதவி நீக்கம், மெஜாரிட்டி பெரும்பான்மை, ரிஸ்க் ஆபத்து அல்லது துணிந்து செய்தல், அதாவது அபாயகரமான விஷயங்களை துணிஞ்சு செய்யறது. ஓகே, கிரெடிட் மதிப்பெண் அல்லது அங்கீகாரம். ஓகேவா? கிரெடிட் அப்படிங்கிற வார்த்தை வந்து வேற விஷயங்கள்ல, அதாவது பேங்கிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேற அர்த்தத்தை கொடுக்கும். சரியா? பட் எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கிரெடிட் அப்படின்னா மதிப்பெண் அல்லது அங்கீகாரம். நீங்க வந்து இங்கிலீஷ்ல வந்து ஒரு ஒரு வேர்டையும் படிக்கும் போது அந்த வேர்டுக்கு வந்து கான்டெக்ஸ்டுவல் மீனிங் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரியா? கான்டெக்ஸ்டுவல் மீனிங்னா என்ன அர்த்தம்னா, ஒரு வார்த்தை எந்த இடத்துல யூஸ் பண்ணப்படுதோ அதை பொறுத்து அதனுடைய அர்த்தமும் மாறும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்ப வெல்லுன்னு ஒரு வார்த்தை எடுத்துக்கலாம், WELL. ஓகேவா? வெல்லுனா ஜென்ரலா என்ன அர்த்தம்னு பார்த்தோம்னா கிணறுன்னு அர்த்தம், ஒரு நவுனா இருக்கும் போது. சரியா? கிணறை நம்ம வெல்லுன்னு தானே சொல்லுவோம். சோ கிணறு. இதே இது he studied well அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஸ்டடீடு வெல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் நன்றாக படிப்பான் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இல்ல நன்றாக படித்தான்னு அர்த்தம். சரியா? அந்த இடத்துல போய் நம்ம ஸ்டடீடுக்கு அடுத்து வெல் இருக்கும் போது படித்த கிணறு அப்படின்னு நம்ம பேச முடியாது. கரெக்டா? சோ ஒரு ஒரு வார்த்தையும் அந்த வார்த்தை எந்த இடத்துல வருது, அந்த வார்த்தை நவுனா இருக்கா இல்ல வெர்பா இருக்கா இல்ல அப்ஜெக்டிவா வருதாங்கிறத பொறுத்து அந்த வார்த்தைக்கான அர்த்தமும் மாறும். சரியா? அதே மாதிரி அந்த வார்த்தை எந்த டாபிக் கீழே வருதுங்கிறத பொறுத்தும் அர்த்தங்கள் மாறும். சரியா? சோ வந்து இங்க கிரெடிட் அப்படின்னா மதிப்பெண் அல்லது அங்கீகாரம். ஓகே, கல்ச்சர் அப்படின்னா கலாச்சாரம். டிபார்ட்மெண்ட் அப்படின்னா துறை அல்லது இலாக்கா. டயக்னோஸ்டிக் அசஸ்மெண்ட் கண்டறியும் மதிப்பீடு. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் பாடத்திட்டம் சாராத. எக்ஸ்ட்ரின்சிக் மோட்டிவேஷன் அப்படின்னா வெளிப்புற உந்துதல். நம்மளுக்கு வந்து படிக்கவே கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதாவது மோட்டிவேஷனல் வீடியோ பார்ப்போம், இல்ல யாராவது மோட்டிவேஷனா பேசுறாங்களான்னு சொல்லிட்டு அதை உட்காந்து கவனிப்போம்னு போறோம் பாத்தீங்களா? அதுக்கு பேரு தான் எக்ஸ்ட்ரின்சிக் மோட்டிவேஷன். இந்த மாதிரி யாராவது நம்மள வெளியே இருந்து மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா அது நம்மளுக்கு ஃபுல்லா வந்து கூட வராது. நம்ம அந்த மோட்டிவேஷன் கொஞ்ச நேரம் தான் நம்மளுக்கு இருக்கும், அதுக்கடுத்து என்ன ஆயிரும், ஜீரோ ஆயிரும் திரும்ப. ஸோ எப்பயும் நம்மளுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா இன்ட்ரின்சிக் மோட்டிவேஷன், அதாவது உள்ளார்ந்த உந்துதல். நம்மளையே நம்ம மோட்டிவேட் பண்ணிக்கணும். செல்ஃப் மோட்டிவேஷன் சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுதான். ஏன்னா அதுதான் எப்பவுமே நம்மளுக்கு கூட இருக்கும். நம்மளுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பா தேவைங்கிறது நம்ம மனசுக்கும் நம்ம மூளைக்கும் ஃபுல்லா புரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு எப்பவுமே செல்ஃப் மோட்டிவேஷன் இருந்துகிட்டே இருக்கும். செல்ஃப் மோட்டிவேஷன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க தான் ஜெயிக்க முடியும். சரியா? வெளியே போய் மோட்டிவேஷனை தேடி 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 அதுக்கடுத்து நான் வந்து ஒரு நல்லா மோட்டிவேஷன் ஃபுல்லா பார்த்துட்டு ஒரு மோட்டிவேஷன் சாங் கேட்டுட்டு தான் வந்து உட்காந்து படிப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்ல யாரு வந்து மோட்டிவேட்டடா பேசுறாங்களோ அவங்க ஸ்பீச்சை ஃபுல்லா கேட்டுட்டு தான் உட்காந்து நான் படிப்பேன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து சக்சஸ் ரேட் வந்து கம்மி தான். ஓகேவா? உங்களுக்குள்ள உங்களுக்கான மோட்டிவேஷன் இருந்தா மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியும், சீக்கிரம் ஜெயிக்க முடியும். ஓகேவா? இம்மர்ஷன் அப்படின்னா மூழ்குதல். ஓகே, மாடிஃபிகேஷன் மாற்றம், ரீஎவாலுவேஷன் மறுமதிப்பீடு, ஜோன் அப்படின்னா மண்டலம், அப்ரண்டிஸ்ஷிப் அப்படின்னா பயிற்சி பருவம். அந்த படத்துல, எந்த படத்துல வடிவேலு கூட காமெடி பண்ணிட்டு இருப்பார்ல, அப்ரண்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வருவாங்கல்ல விஜயையும் சூர்யாவையும், அதுதான் அப்ரண்டிஸ்ஷிப். பயிற்சி பருவம் அப்படின்னா அந்த டைம்ல என்ன பண்ண மாட்டாங்கன்னா சேலரி எல்லாம் பெருசா கொடுக்க மாட்டாங்க, கம்மியா கொடுப்பாங்க. இல்லைன்னா சாப்பாடும் தங்குற இடம் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஓகேவா? அதுதான் அப்ரண்டிஸ்ஷிப். இதை வந்து இன்டர்ன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? பிரெயின் ஸ்டாம் அப்படின்னா மூளை சலவை. ஓகேவா? பிரெயின் வாஷ் அப்படின்னாலும் ஒண்ணுதான். ஆனா பிரெயின் ஸ்டாம் அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவான ஆஸ்பெக்ட்ல யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இப்போ ஒரு மீட்டிங்க்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரெயின் ஸ்டாம் பண்ணிக்கோங்க உங்க ஐடியாவெல்லாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்னா நம்மளுடைய கருத்துக்களை வந்து எந்த மாதிரி மீட்டிங்ல வந்து பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் வந்து அவங்களோட கொலீக்ஸ் கூட பேசிப்பாங்க. சரியா? அதுக்கு பேர் தான் பிரெயின் ஸ்டார்மிங். ஓகே, டன்ஸ் அப்படின்னா மக்கு அல்லது முட்டாள், இன்டெலிஜென்ட் அப்படின்னா புத்திசாலி, அனிமேஷன் உயிரூட்டுதல், லீடர் தலைவர், என்கேஜ்மெண்ட் மன உறுதி. ஓகேவா? ஸோ என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கும் வேற அர்த்தங்கள் இருக்கு இல்லையா? நிச்சயதார்த்தம் அந்த மாதிரிலாம் இருக்கு. பட் எஜுகேஷன் அப்படிங்கிற டாபிக் கீழே என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிறது மன உறுதி. இன்டராக்ஷன் இடையீடு அல்லது ஊடாட்டம். ஸ்டாஃப்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, எனக்கு வந்து இன்டராக்டிவா இருந்தாதான் பிடிக்கும் கிளாஸ் அப்படின்னு. அதாவது என்ன அர்த்தம்னா டீச்சர் ஒண்ணு பேசும்போது இல்ல ஒரு கொஸ்டின் கேட்கும் போது ஆன்சர் பண்ணணும், இல்ல அவங்களோட டவுட் அப்பப்ப கேட்கணும். அமைதியா வந்து எல்லாரும் உட்காந்துருந்தோம் அப்படின்னா கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி போரிங்கா இருக்கும், இல்ல வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு புரியுதான்னு அவங்களுக்கு தெரியாது. கரெக்டா? ஸோ இன்டராக்ஷன் அப்படின்னா நம்ம யார்கிட்ட பேசுவோமோ அவங்களும் நம்ம கிட்ட பேசணும். சரியா? மைண்ட் மேப் மன வரைபடம், நோட் டேக்கிங் குறிப்பு எடுத்தல், அப்ஜெக்டிவ் குறிக்கோள், ரிசைட்டேஷன் ஒப்பித்தல் அல்லது பாராயணம் செய்தல். ஓகேவா? நம்ம படிச்சுட்டு வந்து ஒப்பிப்போம் இல்லையா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ட இல்ல டீச்சர்ஸ்ட, அதுதான் ரிசைட்டேஷன். ரெஃபரன்ஸ் குறிப்பிடல் அல்லது மேற்கோள், ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் வலுவூட்டல், ஸ்டைஃபன் உதவித்தொகை. நீங்க பிஹெச்டி படிக்கிறீங்க இல்லைன்னா ரிசர்ச் ஸ்காலரா இருக்கீங்க, அந்த மாதிரி டைம்லலாம் வந்து நம்மளுக்கு ஸ்டைஃபன் கிடைக்கும். அதாவது படிக்கும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கவர்மெண்ட் நம்மளுக்கு வந்து காசு கொடுப்பாங்க. சரியா? அதுக்கு பேர் தான் ஸ்டைஃபன். டாக்ஸானமி வகை பிரித்தல், எலக்டிவ் தேர்ந்தெடுப்புக்குரிய. நம்ம படிக்கும் போது வந்து ஏதாவது ஒரு செமஸ்டர்ல வந்து எலக்டிவ் சப்ஜெக்ட்னு இருக்கும். எலக்டிவ் சப்ஜெக்ட்னா என்ன அர்த்தம்னா ஒரு 4-5 சப்ஜெக்ட் கொடுத்துருவாங்க, அந்த 4-5ல நீங்க எது வேணா எடுத்து படிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கும். சரியா? அதுக்கு பேர் தான் எலக்டிவ், தேர்ந்தெடுப்புக்கு உரிய. ஃப்ளூயன்சி சரளமாக, பர்சியூ தொடர்தல் அல்லது பின்பற்றுதல், கமாண்ட் கட்டளை, கம்யூனிகேட் தொடர்பு கொள்ளுதல், ஆஸ்பிரேஷன் ஆசை அல்லது உயர் லட்சியம். ஓகேவா? அதனாலதான் நம்மளை வந்து ஆஸ்பிரன்ஸ்னு சொல்றாங்க. ஓகேவா? ஆஸ்பிரன்ஸ்னா என்ன அர்த்தம்? லட்சியவாதிகள், ஒரு லட்சியத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பவர்கள். ஓகே, கிராம் அப்படின்னா கடைசி நேர பயிற்சி. அதாவது எவ்வளவோ டைம் இருந்திருக்கும், அப்ப ஃபுல்லா படிக்க மாட்டோம். நோட்டிபிகேஷன் வரட்டும் உட்காந்துருக்கிறது, நோட்டிபிகேஷன் வந்துடும், அப்பவும் படிக்கிறது கிடையாது. எக்ஸாமுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி விழுந்து விழுந்து படிக்கிறது, அதுக்கு பேர் தான் கிராம். கடைசி நேரத்துல எக்ஸாம் கிட்ட வந்துருச்சு அப்படிங்கிற டைம்ல உட்காந்து உட்காந்து படிக்கிறதுக்கு பேர் தான் கிராம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ நம்ம ஒரு 100 வேர்ட்ஸ் பார்த்திருக்கோம். ஆல்ரெடி ஒரு 200 வேர்ட்ஸ் பார்த்திருக்கோம் அப்படின்னா மொத்தம் 300 வார்த்தைகள் நம்ம கல்வி அப்படிங்கிற தலைப்பு கீழே பார்த்திருக்கோம். இதை ஃபுல்லாவே நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எந்த அளவுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர்ல கலை சொற்களுக்கு டிஃபிகல்ட்டி இருக்க போதுன்னு தெரியல, ஈஸியா கேட்கறாங்களா இல்ல ரொம்ப கஷ்டமா கேட்கறாங்களா எதுவுமே நம்மளுக்கு இப்போதைக்கு தெரியல. ஸோ டெஸ்ட் நடக்கும் போது தான் தெரியும். பட் நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பர்ஃபெக்டா ப்ரிப்பேர் ஆகி போகணும். சரியா? ஸோ நம்ம அறிவியல் முடிச்சாச்சு, கல்வி முடிச்சாச்சு. அடுத்தடுத்த டாபிக்ஸ்க்கான கலை சொற்கள் அடுத்தடுத்து கொடுக்குறேன். ஓகேவா? எப்பயும் கொடுக்குற வீடியோவை அப்பப்போ படிச்சிருங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.